எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சம்பளத்தை பல மடங்கு உயர்த்திய அஜித் குமார் எவ்வளவு தெரியுமா? நடிகர் அஜித் தமிழ் சினிமாவின் முன்னணி ஹீரோவாக இருக்கின்றார். இவர் நடிப்பில் தற்போது விடாமுயற்சி படம் உருவாகி வருகின்றது. மகிழ் திருமேனி இயக்கும் இப்படத்தின் மீது மாபெரும் எதிர்பார்ப்பை ரசிகர்கள் வைத்துள்ளனர். ஆக்ஷன் கிங் அர்ஜுன், த்ரிஷா, ஆரவ், பிரியா பவானி சங்கர், ரெஜினா என பல நட்சத்திரங்கள் இப்படத்தில் நடித்து வருகின்றார்கள். சமீபத்தில் கூட இப்படத்தில் இருந்து ஆக்ஷன் காட்சியில் வீடியோ ஒன்றை படக்குழு வெளியிட்டிருந்தனர். இப்படத்தை தொடர்ந்து அஜித் நடிக்கவிருக்கும் திரைப்படம் குட் பேட் அக்லி. இப்படத்தை அஜித்தின் தீவிர ரசிகரும் இயக்குநருமான ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்குகின்றார். இப்படத்துக்கான முன் தயாரிப்பு பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. விடாமுயற்சி படத்துக்காக நடிகர் அஜித் ரூபா 105 கோடி சம்பளமாக வாங்கினார் என கூறப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து நடிக்கவுள்ளார் குட் பேட் அக்லி திரைப்படத்துக்காக ரூபா 163 கோடி சம்பளமாக வாங்கவுள்ளார் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்நிலையில் குட் பேட் அக்லி படத்துக்கு பின் அஜித் நடிக்கப் போகும் படத்துக்காக தனது சம்பளத்தை 200 கோடியாக உயர்த்திவிட்டார் என பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் கூறியுள்ளார். ஏற்கனவே காட் படத்துக்காக விஜய் 200 கோடி சம்பளம் வாங்கியுள்ளார் என கூறப்பட்ட நிலையில் தற்போது அஜித்தும் தனது சம்பளத்தை 200 கோடியாக உயர்த்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.